ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இது வந்து நான் போடுற ஒரு 3வது எம்ப்ராய்டரிங் ப்ளவுஸ் தான். எனக்கு ஒரு 20 நாள்லேயே நான் இந்த அளவுக்கு போடுறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நிறைய வரும். அதை அப்படியே ஒவ்வொன்றா போட போட நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி திருத்தி கொண்டு போயிட்டே இருக்கலாம். தைக்கும்போது இப்போ பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க ஆள் இருக்குதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10:30 மணிக்கு மேலே தான், 10:15 10:30க்கு தான் வந்து எம்ப்ராய்டிங் மிஷினில் உட்காருவேன். அப்போ பாப்பாலாம் போய் தூங்கிடுவாங்க. அதனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் வீடியோ எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு நான் அந்த இதை காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு. இன்றைக்கி ஃப்ரண்ட் நெக் மட்டும்தான் போட்டிருக்கேன். நாளைக்கு தான் பேக் நெக் போடுவேன். இது முடிக்க எப்படி 2 நாள் ஆகிடும் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்கனால அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதை ட்ரை பண்ணுறேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் போடுங்க. தேங்க்யூங்க. பாய்.